வணக்கம். உங்க வாழ்க்கையில நீங்க ஜெயிக்கணும்னு முதல்ல முடிவு எடுத்துட்டீங்கன்னா, அடுத்தவங்க கூட சேர்ந்து கூட்டமா கும்மி அடிக்கிறத முதல்ல நிறுத்துங்க. முதல்ல உங்களை அடுத்தவங்க எந்த அளவுக்கு யூஸ் பண்ணிக்கிறாங்கன்னு உங்களுக்கு தெரியணும்னா, நீங்க கொஞ்சம் தனிச்சு இருந்து பழகுங்க. இங்க நிறைய பேரோட வாழ்க்கையில என்ன பண்ணுவாங்கன்னா, அடுத்தவங்க சொல்றதுதான் வேத வாக்குன்னு நினைச்சுக்கிட்டு, நம்ம கூட இருக்கிறவங்க ஏதோ ஒரு விஷயம் சொன்னாங்கன்னா அது நம்ம நல்லதுக்காக தான் இருக்கும்னு நினைச்சுக்கிட்டு எதை பத்தியுமே யோசிக்காம எல்லாரும் சொல்றதையுமே கேட்டுக்கிட்டு நமக்குன்னு நம்மளோட மைண்ட்ல இருக்கிற நம்முடைய சுய சிந்தனைய யோசிச்சு பார்க்காத இருக்கக்கூடிய மனுஷங்களுக்கு ஒரே ஒரு விஷயத்த மட்டும் சொல்றேங்க. உங்க வாழ்க்கையில உங்களுடைய பலம் என்ன, உங்களுடைய பலவீனம் என்னன்னு தெரியணும்னா நீங்க தனிச்சு இருந்து பாருங்க. யாரு கூடயும் கூட்டு சேராம உங்க வாழ்க்கையில உங்களால எந்த அளவுக்கு ஜெயிக்க முடியும் அப்படிங்கறத முயற்சி பண்ணி பாருங்க. அடுத்தவங்க கூட சேர்ந்து கூட்டம் கூட்டமா கும்மி அடிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கடைசி வரைக்கும் அதே இடத்துலயே நம்ம உட்கார்ந்துருக்க வேண்டியதுதான். வாழ்க்கையில உயர்வதற்கான ஒரு வாய்ப்பே நமக்கு கிடைக்காத போயிடும். ஸோ நான் சொல்ற இந்த விஷயம் உங்களுக்கு கரெக்டா இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி இருந்துச்சுன்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.